அதிக வேகம், நித்திரை கலக்கம் விபத்தினை ஏற்படுத்தும் என வீதிகளில் கட் அவுட்டுகள் போடப்பட்டுள்ளதை நாம் அவதானித்திருக்கின்றோம். இவை வெறுமனே பார்வைக்காகவல்ல, சாரதிகள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே. கிளிநொச்சி பளை தர்மங்கேணி பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் 4 சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து மத்துகம நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் எதிர் திசையில் பயணித்த வேன் ஒன்றும் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 5:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேனில் பயணித்த 8 பேரில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த வாகன விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 9 பேர் காயமடைந்துள்ளனர். 3 பெண்களும் 2 ஆண்களுமே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். மேலும் வேனில் பயணித்த 3 பேர் காயமடைந்துள்ளதுடன் பஸ்ஸில் பயணித்த 6 பேரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் கிளிநொச்சி பொது வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலங்கள் கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகின்றது. யாழ் பருத்தித்துறையை சேர்ந்தவர்கள் கொழும்பு வெள்ளவத்தைக்கு சென்று திரும்பி செல்கையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வேனின் சாரதிக்கு தூக்க கலக்கம் ஏற்பட்டுள்ளமை மற்றும் 2 வாகனங்களும் அதிக வேகத்தில் பயணித்துள்ளமையே விபத்துக்கு காரணம் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.